மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியேறிடுது. அதாவது உடல் மட்டும்தான் அழிவுக்கு உட்பட்டது, ஆன்மா கிடையாது. அப்ப இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படிங்கும் போது, பிரிஞ்சதுமே அது அப்படியே ரொம்ப கதறி அழுகுமா, திருப்பி இந்த உடலுக்குள்ள போயிட முடியாதா? அப்பயும் அது வந்து அந்த நான் அப்படிங்கிற ஒரு அந்த பந்தத்திலேயே எப்பவுமே இருக்குமா. ஏன்னா நம்ம தான் வாழும் போது உண்மையாலுமே அந்த இறைவனை வந்து உணர்வதில்லை, ஆன்மா எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு உணர்றதில்லை. நம்ம தான் பணம், புகழ், பேரு அப்படின்னு அலைஞ்சிடுறோமா. அப்ப அந்த ஆன்மாவுக்கு ஒரு தெளிவு கிடைக்காம அந்த உயிருக்கு தான் யார் என்பதை உணராமல் திருப்பியும் அந்த உடலுக்குள்ள போகணும், இந்த பந்தம் எனக்கு வேணும், ஏன் குடும்பம், ஏன் சொந்தக்காரங்க, இப்படியே நினைச்சுக்கிட்டு கதறி அழுகுமா. எல்லாம் முடிஞ்சிருது. சாஸ்திர சம்பிரதாயம், நம்ம எந்த மதத்துல பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் சரி, ஆளாளுக்கு ஒரு சம்பிரதாயம் சாங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு கடைசியா எங்க தான் கொண்டு போய் வச்சாகணும், ஒன்று இடுகாட்டுல வச்சாகணும், இல்லை சுடுகாட்டுல வச்சாகணும். ரெண்டுனையுமே வசிப்பவர் தான் எம்பெருமான் ஈசன். அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த உடலை கொண்டு போகும்போது திருப்பி திருப்பி எப்படியாச்சும் நம்ம உடலுக்குள்ள போயிட மாட்டோமா, எந்திரிச்சிட மாட்டோமா, இந்த மாயையான வாழ்க்கையை திருப்பி வாழ மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியே தான் அந்த உயிருமே வந்துட்டு ஏங்கிக்கிட்டு அழுதுகிட்டு கதறிக்கிட்டு இருக்குமா. சரி, அப்படி கதறிக்கிட்டு இருக்குல்ல, அங்க போயிட்டு அந்த உடலை வச்சு தகனம் பண்ணிடுறாங்க, இல்ல மூடிடுறாங்க. கண்டிப்பா அதனால அதுக்குள்ள போக முடியாது. அது அதுக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஐயோ என்னோட உடல் எரியுதே, என்ன மூடிட்டாங்களே அப்படின்ட்டு தவிச்சுக்கிட்டு அந்த உயிர் அங்க நிற்கும் போது அமைதியா வந்து ஒரே ஒரு உருவம் வந்து அந்த உயிருக்கு ஆதரவு கொடுக்குமா. அப்படியே மெதுவா தடவி, ஏய் நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் உணர்ந்த பரம்பொருள், இது எல்லாம் நிலையற்றதுப்பா அப்படின்னு சொல்றதுக்கு முன் வந்து நம்ம உயிரை வந்து தடவி கொடுத்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவு வந்துட்டு ஒருத்தர்கிட்ட இருந்து கிடைக்குமா. அது யாரு அப்படின்னா அது சிவபெருமான். நீ திக்கற்று போய் நிற்கும் போது உனக்கு ஆதரவாய் வரக்கூடியது அவர் ஒருவர் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் மரணத்திற்கு பின் நமக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கை.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।